ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, அனீஷ் பாப்பாக்கு இட்லி ஊட்டுறதுக்கே பெரிய பாடிங்க. உட்காரா, ஏய் இது மேலே உட்காரு. அடங்கவே மாட்டேன்றா மக்களே, தொல்லை பண்ணுறான் பாருங்க.
பேலன்ஸ் இதெல்லாம் ஒரு தொலையா மக்களே.
ம் வெயில் வெயில் எப்படி இருக்குது? நம்ம ஊ சென்னையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வெயிலாக இருக்குது மக்களே. பார்த்து இருங்க. தயவு செஞ்சு குழந்தைங்கள வெளியிலேயே அனுப்பாதீங்க. எவ்வளோ அடம் பிடிச்சா கூட பரவாயில்ல, வெளியிலேயே அனுப்பாதீங்க.
சாயங்காலம் மட்டும் அனுப்புங்க.
ஆமாம், சாயங்காலம் மட்டும் அனுப்பணுமா இவருக்கு விளையாடுறதுக்கு? சாயங்காலம் கூட நான் அனுப்ப போகிறது கிடையாது.
நான் கூட நீ நைட்டா
ஏன் சொன்னீங்கன்னா, நேற்று சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு விழுந்தான் பாருங்க. அந்த மாதிரி ஒரு விழு விழுந்தான், பயங்கரமாக விழுந்தான்.
அதான் சில அடி படம் தான் செய்யும்.
ஆ திமிர் பார்த்தீங்களா?
சில அடி படம். ஆமாம்மா
சில அடி படம் தான் செய்யுமா. சில அடி எப்படி படம்? நான் அடிச்சேன்னா சில அடி படாதுல்ல, சரியா போயிடும்.
போவேன்
ம் இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் யாரும் வரக்கூடாது, நீயும் வெளியில் போ. ஃப்ரெண்ட்ஸுங்களாம் யாரும் வரக்கூடாது, நீயும் வெளியில் போகக்கூடாது போகக்கூடாது.
போவேன் போவேன்.
அப்புறம் மக்களை, நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைன்றேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் மண்டபத்துக்கு நான் போயிட்டு வந்ததுக்கு நிறைய பேர் கமெண்ட் நல்லா நல்லா கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அந்த வீடியோவும் இன்னமும் வியூவர்ஸ் கூட போயிட்டு இருக்குது, நிறைய வியூவர்ஸ் கூட போயிருக்குது. நிறைய பேர் அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே போல் எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. என்னோட தலைவர் அவரு விஜயகாந்த் என்னோட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறார். எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அவர் தலைவர் தான். ஸோ ஒரு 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 இதுவாக இருந்தது அவர் இருக்கிற வரைக்கும். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு ஹீரோனே சொல்லலாம். அவர் அவர் எழுப்புக்கு என்னால் போக முடியாத போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் தான் எனக்கு உடம்பு சரியில்லை மக்களே. உடம்பு சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கூட்டத்தில் போக முடியாது. எனக்கும் போட்டு நசுக்கி கிசுக்கி போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டவுன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நான் உண்மையாகவே போக முடியலன்னா கண்டிப்பாக போய் பார்த்துன்னு வந்திருப்பேன். நான் என் உடம்பு நல்லா அவனோட முதல்ல நான் போய் பார்த்துட்டு அவரை வந்துட்டேன். எனக்கு முன்னாடி எத்தனையோ பேர் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவரை பார்த்துட்டு வந்தோமே, அதே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் உயிராக இருக்கும்போது நம்ம பார்த்துருக்க விட்டுருக்க மாட்டாங்க கண்டிப்பாக நம்மளை. உயிராக இருக்கும்போது போய் அவரை பார்த்து கூட அவளை காலில் கூட உழுந்து வந்திருக்கலாம், ஆனால் விட்டுருக்க மாட்டாங்க.
வெளிநாட்டுல இருப்பாரு அவரு.
வெளிநாட்டில் இருக்கிறாரா விஜயகாந்த் சார்? ஆமாப்பா, அவர் வெளிநாட்டில் வெளிநாட்டில் தான்ப்பா இருக்கிறாரு. உனக்கு மாமா அவரு.
ஆமா, அங்கிள் எனக்கு.
அங்கிளா? அங்கிள்லாம் மாமாலாம் ஒன்று தான்ப்பா. எவ்வளோ பெரிய ஹீரோ தெரியுமா அவரு? பிடிக்காத ஆளே கிடையாது அவர், எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே, நிறைய பேர் அந்த சேனலுக்கு அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் மேலே மேலே சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் சப்போர்ட்லாம் எங்களுக்கு நிறையா தேவைப்படுது, நிறைய வேணுமோ. ஸோ இந்த சேனல் மூலியமாக நாங்கள் நல்லா ரீச் ஆகி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது எங்களோட நோக்கம். கண்டிப்பாக நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள்லாம் எத்தனை மணிக்கு சோறு ஊட்டினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே கெடிகாரத்தில் தெரியும் உங்களுக்கு எத்தனை மணிக்கு சாப்பிட்ற பாருங்க. ஏன்னா கொஞ்சம் வீட்டில் வந்து வேலை நடந்துகிட்ருக்குது, வீட்டில் வந்து வேலை நடந்துகிட்ருக்குது, ஸோ கொத்தனார் வேலை கொஞ்சம் நடந்துகிட்ருக்குது. வீடு வந்து சுத்தமாக அதான் என்ன என்ன பண்ணுறாங்கப்பா, ட்ரைனேஜ் பைப் பார்த்தீங்கன்னா லைன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அவங்க தாத்தா. அவர் கூட போய் காலையிலேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார், வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால சாப்பிடாம இப்போ தான் சாப்பிட்றாரு சார். காலையில ஏஞ்சி ஒரு டீ குடிக்கிற பழக்கம் இவனுக்கு. இவன் குழந்தையே இல்லை, அறுபது வயசு கிழமை.
வாய் பஞ்சர் ஆயிடும், கம்முன்னு இருந்துரு.
வாயை பஞ்சர் ஆயிருமா கம்முன்னு இருந்திருந்தோம்மா. அதனால இவன் வந்து கொஞ்சம் குழந்தை கிடையாதுங்க, அறுபது வயசு கிழவன் இவன். இவன் கிழவன் வந்து இப்போதான் சாப்பிட்றானே.
அடிப்புமா, மூஞ்சி பஞ்சர் ஆயிடும், பார்த்துக்கு.
ம்
மூஞ்சி பஞ்சர் ஆயிடும்.
சரி ஓகே, அந்த வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடு. சொல்லு,
முடியாது
சொல்லியிருப்பா.
முடியாது.
ஓகே மக்களே, இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வா, வெயில் ஃபுல்லாயிடுச்சு. வெயில்
போடு, இப்படியே போடு,
ரெக்கார்ட் ஆகி நிற்குது பாரு.
பார்த்துக்கிட்டோம், ரெக்கார்ட் ஆகட்டும். நீ பண்ணதான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அங்கே ஃபோன் கீழே போட்டல, அதுவே போதும் உங்கள் அப்பாண்ட.
சொல்லுவோம்.
சரியான அருந்தவள் வாலு.
எனக்கு போதும், எனக்கு போதும்.
ஓகே ஓகே, பாய் பாய் சொல்கிறா, பாய் பாய் சொல்கிறா, வாயாடி பாய் பாய் சொல்லு.
நான் வர மாட்டேன்.
போமா.